எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. இங்கே கொடுத்திருக்கிற படத்தை கவனிங்க. நமக்கு எதிரெதிரா எண்கள் கொடுத்திருக்காங்க. அதை பயன்படுத்தி நம்ம நடுவில் இருக்கிற நம்பரை உருவாக்க போறோம். முதல்ல 1ங்கிற எண்ணை எடுத்துப்போம். அதோட அதற்கு எதிரில் இருக்கக்கூடிய எண்ணை கூட்டுங்க. 1 கூட்டல் 5 6. அதே போல அடுத்த ஆரோ மார்க்ல இருக்கக்கூடிய 2ஓட 4 கூட்டுங்க, 6. அப்ப அடுத்த ஆரோ மார்க்ல இருக்கிற 2ஓட அதன் எதிர் எண்ணை கூட்டுங்க, 4. அப்ப 664. இதே அமைப்பை இரண்டாவது படத்துக்கும் பயன்படுத்துவோம். அப்ப 564. இப்போ இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்துங்க. 1, அதோட எதிரெண் பாருங்க 6 கூட்டுனா 7. அதே போல 1, அதோட எதிரெண் 7 கூட்டிட்டா 8. மூன்றாவது ஏரோ மார்க் பாருங்க 4, அதற்கு எதிராக இருக்கக்கூடிய எண் 2 கூட்டுனா 6. அப்ப சரியான பதில் 7 8 6. இப்ப சரியான விடை எதுன்னு பாருங்க. ஆப்ஷன் ஏ 786.